panithuligal செப்டம்பர் 20, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு இதயத்தை நிரப்புங்கள். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் 30:9. நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாத படிக்கும், தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காத படிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். ஜி.டி. நாயுடு இந்தியா திரும்பியதுடன் ஒரு வாட்ச் தயாரித்து அதை தான் தயாரித்ததாக குறிப்பிட்டு அவர்களுக்கு அனுப்பியது அவர்களை ஆச்சரியப்படுத்தியது. தோற்றத்தை வைத்து யாரையும் எடை போடக்கூடாது என்பதை அவர் நிரூபித்து காட்டினார். தேவன் அருளும் ஆசீர்வாதங்களுக்கு எல்லையே இல்லை. இந்த பரந்த பூமியில் உயர்வு என்பதற்கு அளவே இல்லை. யார் வேண்டுமானாலும் கர்த்தர் கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு எல்லையே இல்லை. நாம் தான் எல்லையை நியமிக்க வேண்டும். எனவேதான் போதுமென்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதம் கூறுகிறது. இப்படி இருக்க நம் இருதயங்கள் இல்லாமையினால் நிறைந்திருக்கிறது. நமக்கு இருக்கும் ஆசீர்வாதங்களை கணக்கிடும் போது நம்மிடம் இல்லாதவைகள் என்பது மிக குறைவாகவே இருக்கும். ஆனால் அந்த கொஞ்ச குறைவான காரியங்கள் நம் இருதயத்தை நிரப்பியிருக்கும். சிலர் தேவன் என்னை இவ்வளவாய் நடத்தியிருக்கிறார் என்பதற்கு பதிலாக எப்பொழுது தேவன் தற்போதுள்ள நிலைமையை மாற்றுவார் என்று புலம்புகிறவர்களாக இருக்கிறார்கள். எலியா தான் ஒருவரை தவிர மற்றொருவரும் தேவனுக்காக இல்லை என்று நினைத்தார். மோசே தன்னுடைய குறைகளை மாத்திரம் நினைத்து தேவ அழைப்பை மறுக்க முயன்றான். இல்லாதவைகளை குறித்து எண்ணுவதை விட தேவன் கொடுத்திருக்கிற நன்மைகளை நினைத்து நன்றியோடு அவரை துதிப்பவர்களாக இருப்போம். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவதென்று யாக்கோபு 1:4 வாசிக்கிறோம். இல்லாதவைகளை குறித்து கவலைப்படுவதை விட தேவன் பேரில் நம்பிக்கை வைத்து நிலை நிற்பவர்களே பாக்கியவான்கள். நாம் நம்முடைய குறைகளையே பார்க்காமல் நம்மிடம் உள்ள நிறைகளை பார்ப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.